ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பாவக்காய் வறுவல் புதினா சாதம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இது வந்து பாவக்காய் வறுவல் வந்து க ரொம்ப கசக்காது. இது வந்து நம்ம செடியில் உள்ள பாவக்காய் தான். ஒன்றுலேருந்து லைட்டாக பழுத்துருச்சு, ஒன்று நல்லா பழுக்கலை. இது வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். விதையை நம்ம முளை திருப்பி முளைக்க போடலாம். அந்த விதையை வச்சு நல்லா பழுத்ததுனால அது என்ன கா வெயிலில் காய வச்சு முளைக்க போட்டால் நல்லா முளைக்கும். இப்போ வந்து கடாயை அடுப்பில் வச்சு எ எண்ணெய் சேர்க்காம பாவக்காய் மட்டும் ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிக்கணும். ரொம்ப கசப்பு தன்மை இருந்தால் கூட கசக்காது. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வெறும் வடை சட்டியில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம எண்ணெய் சேர்க்க போகிறோம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கையை விடாமல் கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டே இருந்தோம்னா நல்லா அது வெந்துடும். லைட்டாக நல்லா வெந்துடும். இந்த அஞ்சு நிமிஷத்தில் அந்த வந்து வெறும் வடை சட்டிலேயே நம்ம வறுக்கிறதுனால நல்லாவே வெந்துடும். கசப்புத்தன்மையும் இருக்காது. அதுக்கப்புறம் தான் நம்ம ஆயில் சேர்க்க போகிறோம். இப்போ எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் சேர்த்து மூடி வச்சிடலாம். உப்பு சேர்த்து மூடி போட்டு மூடிடலாம். உப்பு சேர்த்து நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டு மூடி போட்டு மூடிடலாம். நல்லா இதை கொஞ்சம் வேகட்டும். நல்லாவே பாதி வெந்துருச்சு. நான் மூடி போட்டு மூடி தான் வச்சுருந்தேன். சரி வீடியோ பண்ணி கிண்டுற போது திறந்து வச்சு கிண்டிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் சேர்த்து நல்லா கிண்டி விட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் அந்த பச்சை வாடையெல்லாம் போகட்டும். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வெந்துருச்சு பாவக்காய். எண்ணெய் நிறைய சேர்த்துருக்கேன். நம்ம ஆஃப் பண்ணோன்னா எண்ணெய்னா தெரியாது, ஏன்னா பாவக்காய் நல்லா உறிஞ்சிரும். ரொம்பவும் கசக்காது நிறைய எண்ணெய் ஊற்றி நம்ம செய்யும்போது. பாவக்காய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு புதினா சாதம் ரெடி பண்ணிடலாம். சூப்பரான பாவக்காய் வறுவல் ரெடி. கசப்பு தன்மையும் இருக்காது நம்ம இது மட்டும் செய்கிறனால. இப்போ புதினா நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது நம்ம வீட்டில் உள்ளது தான் புதினா. பழைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, புதினா பறிக்கிற மாதிரிலாம் வீடியோ போட்டிருப்பேன். அது வந்து நம்ம வீட்டு தோட்டத்தில் உள்ளது தான். நல்லா இதை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். புதினாலாம் ஃப்ரெஷ்ஷான புதினா. ஒரு பச்சை காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா, ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி வச்சு இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. தேவையான பொருள் இப்போ எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். வெங்காயம், சின்ன வெங்காயம் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், கடுகு, ப வரமிளகாய், கருவேப்பிலை, அரைச்ச பேஸ்ட்டு, ஒரு கப்பு வேர்க்கடலை சேர்த்து வச்சுருக்கேன். வேர்க்கடலை செஞ்சு செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்கும். வேர்க்கடலை வந்து ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா அகலமான ஒரு கடாயை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துருக்கேன்.
நெய் சேர்த்து செஞ்சால் வாசனையாக சாப்பிட்றது சூப்பராக இருக்கும். நல்லா ரெண்டு ஸ்பூன் தாராளமாக நெய் ஊற்றி அப்புறம் நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானா கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சோடனே வரமிளகா சேர்த்துக்கலாம். கிள்ளி வச்சுருக்கோம் ஒரு அஞ்சு ஆறு மிளகா கிள்ளி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாடையெல்லாம் போகிற அளவுக்கு அந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுக்க பேஸ்ட்டை சேர்த்துக்க வேண்டியதான். நான் சாப்பாட்டிலே உப்பு போட்டிருக்கனால உப்பு பத்தலைனா அப்புறம் போட்டுக்கலாம். லைட்டாக தான் உப்பு போட்டிருக்கேன். இப்போது வெங்காயத்துக்கு மட்டும் தான் உப்பு போட்டிருக்கேன், ஏன்னா சாப்பாட்லேயே உப்பு போட்டுட்டேன் நான். இது மாதிரி எந்தாச்சும் சாப்பாடு கிளற போகிறோன்னா நான் உப்பு வந்து சாப்பாட்லேயே போட்டு வடிச்சிருவேன். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இப்போ வந்து புதினா அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதங்கணும். புதினா அந்த பச்சை வாடையெல்லாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் நல்லா சாப்பாடும் அந்த பச்சை வாடை இல்லாமல் நல்லா சாப்பிட்லாம். அதனால் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கலாம். நல்லா அடுப்புலேயே ஒரு பத்து இருபது நிமிஷம் இருக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு அடுப்புலேயே வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா சூப்பராக நல்லா வதங்கிருச்சு. அந்த புதினா வந்து ஒரு தொக்கு மட்டும் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா இருக்கட்டும். அதுக்கப்புறம் சாப்பாடு சுட சுட சாப்பாடை போட்டு நம்ம கிளறி எடுத்துக்கலாம். நான் இப்படியே சாதம் போட்டு பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம் கிளறாம. நான் இன்றைக்கி கிளற தான் போகிறேன். சாப்பாடு நல்லா கொஞ்சம் நேரம் ஆற வச்சுருந்தேன். சாப்பாடை போட்டு வேர்க்கடலை ஒரு கப்பு வேர்க்கடலை போட்டு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ரெண்டு கை யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அதனால் வீடியோ கட் பண்ணிவிட்டு சாப்பாடை கிண்டி எடுத்துட்டேன். பாருங்க, உதிரி உதிரியாக எவ்வளோ சூப்பரான புதினா சாதம் ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டே நான் சாப்பிட்டுட்டேன். கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டேன். உப்பு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. நல்லா உதிரியாக எவ்வளோ சூப்பராக இருக்குது புதினா சாதம். சூப்பரான புதினா சாதம் ரெடி ஆயிடுச்சு. புதினா சாதம் பாவக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். செம்மையாக டேஸ்ட்டு. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.